Welcome back to Jedi creations. நான் உங்கள் ஜெடி. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிக்கு வந்திருக்கோம். பூந்தமல்லியில் எந்த ஷாப் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம்னா ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Krish wedding cards. So Krish wedding cards and photography. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஷாப்பில் A to Z பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி வேணும்னா இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. அது தவிர்த்து இவங்க மெயின் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா wedding cards. So wedding cards starting price வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபாய் முதல் ஆரம்பிக்குது இந்த ஷாப்பில். ஸோ 5 ருபீஸுக்கு மேலே எந்த மாதிரியான டிசைன்ஸ் இருக்குது, எந்த மாதிரியான டிசைன் கார்ட்ஸ் இருக்குது, என்னென்ன கார்ட்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு மொத்த டீட்டெயில்ஸும் இந்த வீடியோ மூலிமா பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வீடியோ. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ இப்போ இந்த ஷாப்போட கிரிஷ் வெட்டிங் கார்ட்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்போட Location பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் தெளிவாக செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா கிரிஷ் வெட்டிங் கார்ட்ஸோட நம்பர்ஸ் வந்து ஃபோன் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆன்லைன் டெலிவரியும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் ஜஸ்ட் கார்டு மட்டும் நீங்கள் பை பண்ணீங்கன்னா போதும். அவங்க A to Z details எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரூஃபோட ரெடியாக காமிச்சிட்டு ஸோ ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டெலிவரியை அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வீடியோவில் நம்ம கேட்க போகிறோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா A to Z design cards எல்லாம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வாங்க நம்ம வீடியோவில் போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஷாப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் ஒன்லி Wedding cards மட்டும் கிடையாது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேம்பர்ஸ், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையமே டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் வெட்டிங் கார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் டிசைனும் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களோட ஃபோட்டோ மட்டும் கொடுத்தா போதும், அதோட பக்கா டிசைனில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு மேடம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து A to Z நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். ஸோ இப்போ நான் வரும்போது வெளியில் பார்த்துருக்கேன், நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தீங்க, 5 ரூபா முதல் கார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குன்ட்டு.
ஆமா ஆமா.
ஸோ 5 ரூபாய்க்கு எந்த மாதிரி கார்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க மக்களுக்கு?
நமக்கு ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா 5 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
அந்த 5 ருபீஸ் கார்ட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ரேஞ்ச்ல இருந்து இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு 5ல இருந்து 50 அபோவ் அது வரைக்குமே ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே ஓகே. 5 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் முடியுது.
ஆமா ஆமா
ஓகே ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா பர்த்டே கார்ட்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆமா சார்.
Okay
birthday cards, அதுக்கப்புறம் வளைகாப்பு cards, புதுமனை கார்ட்ஸு, மஞ்சள் நீராட்டு விழா, ஸோ எல்லா விதமான கார்ட்ஸுமே நம்ம சைடில் அவைலபிள் தான்.
okay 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 okay. So எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஆமா கண்டிப்பா.
Okay okay.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்விடேஷன் மட்டும் சம் கடையில கிடைக்கும்.
ம்
ஆனா நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இன்விடேஷன் பிளஸ் வந்து பிரிண்டிங் ஆல்சோ எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே
ஸோ கஸ்டமர் வந்து வெளியில போயிட்டு அலையணும் அவசியம் இல்லாம எல்லாமே பக்காவா நம்மளே முடிச்சு கொடுத்துருவோம்.
ஓகே. ஜஸ்ட் ஒரு கார்டு மட்டும் செலக்ட் பண்ணால் அது உண்டான பிரிண்டிங்ஸ் எல்லாமே டோட்டலாக சேர்த்து சொல்லிடுவீங்க.
ஆமா ஆமா, எல்லாமே நம்ம கஸ்டமர் வந்து டைரக்டா கூட பண்ணலாம். பிளஸ் வந்து ஆன்லைன்ல கூட பார்த்துட்டு கூட அவங்க சொன்னாலும் அதே டிசைன் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் வேரியன்ட் கார்ட்ஸ் வந்து இங்கே டேபிள் அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இது ஜஸ்ட் சாம்பிள் தான். நீங்கள் ஷாப்புக்கு டைரெக்டாக விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான 5 ரூபாயில் கார்ட்ஸ் டிசைன் இருக்கும் நீங்கள் பார்த்துட்டு சூஸ் பண்ணிட்டு புக் பண்ணலாம். ஸோ இதோட கார்டு ப்ரைஸ் வந்து என்ன ரேட் இருக்குது?
இது வந்து 5 ருபீஸ் சார்.
இது 5 ருபீஸ். ஸோ இது கார்டோட குவாலிட்டிலாம் எப்படி?
ஆமா, இது வந்து சிங்கிள் பேஜ் வரும்.
ஓகே.
இது வந்து போர்ட் டைப்ல இருக்கும்.
ம் ஓகே.
இது வந்து பேப்பர் செட்ல வரும்.
அதாவது இன்சைடில் இருக்கிற கார்டு.
ஸோ இது வந்து இது 5 ருபீஸ். ஆமா, இது உள்ள செட் பண்ற கார்டு சார் இது.
Okay okay. So இதுதான் சிம்பிளாக ஒரு கிராண்ட் லுக்கில் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி 5 ரூபாயில் வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகேவா?
ஸோ நிறைய இடத்துல வந்து உள்ளுக்குள்ளே பேப்பரை தான் இருக்கும். உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷீட்டில் ஒரு கார்டே வந்து கொடுத்துட்றாங்க.
இது 5 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த சாமி ஃபோட்டோலாம் போட்டிருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருது?
இதெல்லாம் வந்து 6 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் சார்.
6 ரூபாய் 50 பைசாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
6 ரூபா 50 பைசாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கார்டு மாதிரி சைடில் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து 2 சாமி ஃபோட்டோ போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே ஸ்டாண்டர்டாக வர மாதிரி தான் ஃபோட்டோஸ். நீங்கள் வரும்போது நம்ம சேனல் பேர் சொல்லி விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லோட கண்டிப்பாக உங்களுக்கு ஹாப்பியாக வந்து ரிட்டர்ன் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 ரூபாய் 50 பைசா பார்த்தாச்சு. இதுவும் 6 ரூபாய் 50 பைசா தான்.
6 ரூபா 50 பைசா தான் சார்.
ஓகே. ஸோ இந்த சாமி ஃபோட்டோ போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 ரூபாய் 50 பைசாவில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்ன ரேட்டில் ஆகுது?
இது 8 ருபீஸ் கார்டு சார். இதெல்லாம்.
இது எல்லாமே 8 ருபீஸ்.
ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இதுவே நீங்கள் வெளியில் ரீட்டைல் ஷோரூமில் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 15 ரூபா ரேட்டு கம்மியாக விற்க மாட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 7 ரூபா 8 ரூபா.
8 ரூபாய் சார்
ஸோ வெறும் 8 ரூபாய்க்கு இந்த கிராண்டான இன்விடேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் செட்டு தான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணுமோ இந்த கார்டு கலருக்கு ஏற்ற மாதிரி டெப்த்து கொடுத்து பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின், முஸ்லீம் எது வேணாலும் உங்களுக்கு வந்து ஷாப்புக்கு டைரெக்டாக வந்தீங்கன்னா கார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. பிடிச்ச மாடல் நீங்கள் வந்து புக் பண்ணிட்டு போகலாம். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ 8 ரூபா ரேஞ்சில் பார்த்துருக்கோம். சில பேர் வந்து 9 ரூபா, 10 ரூபா, 11 ரூபா இந்த மாதிரி கொஞ்சம் ஹை ரேஞ்சில் பார்ப்பாங்க, இன்னும் கிராண்டாக அந்த மாதிரி கார்ட்ஸ்.
இருக்கு சார் நம்ம சைடில்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்க இந்து கார்ட்ஸ் தான் மோஸ்ட்லி நிறையா ஷாப்பில் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கார்ட்ஸ்லேருந்து கிறிஸ்டின் கார்ட்ஸ்லேருந்து எல்லா ரிலிஜியன்ஸும் நமக்கு அவைலபிள் தான்.
ஓகே
பாருங்கள், இப்போ வந்து நான் காட்ட போகிறது இப்போ பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கார்ட்ஸு.
ஓகே.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 14 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாமே வந்து பேப்பர் செட்ஸ் கார்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 ருபீஸில் வரும் உங்களுக்கு.
14 ரூபாய்.
14 ரூபாய்.
Okay okay
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போ டைப்ஸில் வரும் உங்களுக்கு.
ஓகே
போ டைப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 ருபீஸ்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சைஸ் கார்டும் இருக்குது, இல்லை பெரிய சைஸ் கார்டும் இருக்குது. இதோட கொஞ்சம் படா சைஸ் வேணும்னா கூட இந்த மாதிரி பெரிய சைஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே கிராண்டாக இருக்குது பாருங்கள் முஸ்லீம் கார்ட்ஸ். உங்களுக்கு இப்போ முஸ்லீம் லோகோவோட அந்த ஸ்டிக்கர் போட்டு பக்காவாக கொடுத்துருவாங்க. இதோட இன்க்ளூட் இந்த ஸ்டிக்கர் இன்க்ளூட் சேர்த்து தானே அந்த காஸ்ட் வைஸ் சொல்கிறீங்க?
ஆமாம், எல்லாமே ஸ்டிக்கரோட சேர்த்து தான் நம்ம வந்து காஸ்ட் எல்லாமே சேர்த்து சொல்கிறோம்
ஓகே ஓகே. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போர்டு தாங்க, உள்ள போர்டு வெளியிலையும் போர்டு தான் உங்களுக்கு. ஸோ இதோட கார்டோட விலை பார்த்தீங்கன்னா 26 ரூபாய். ஸோ இதுலேருந்து எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் அவைலபிளாக கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இது நம்ம சேனல் பேர் சொல்லி வந்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போகலாம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ரொம்பவே கிராண்டான இன்விடேஷன் தாங்க இது. ரொம்பவே மலிவான விலையில சூப்பரான கிராண்டான இன்விடேஷன் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கார்ட்ஸ் வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் கார்ட்ஸ். கிறிஸ்டின் கார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரம்மாண்டமான கார்ட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு இன்விடேஷன் அப்படின்னு போட்டு உங்களுக்கு வந்து லேசர் கட்டிங்கில் பக்காவாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பேப்பர் அண்ட் கார்டு தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் என்ன விலை ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம மேடம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
சார். இந்த கார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 14 ருபீஸ்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது.
14 ரூபாய்.
ஆமாம், 14 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
பார்க்கவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கார்ட்ஸ் பார்த்தோன்னே லைக் தோணும்.
ஆமாம், நல்லா ஷைனிங் டைப்ல இருக்குது பார்க்குறதுக்கு உங்களுக்கு பல பலன்னு.
ஆமாம், 14 ருபீஸ் 12 ருபீஸ்லேருந்து கூட ஸ்டார்ட் ஆகுது சார். ஆனால் நம்ம என்ன கார்ட்ஸ் எடுத்தாலும் நம்ம 20% வந்து டிஸ்கவுண்ட் தரோம் சார்.
ஓகே.
தென் வந்து பார்த்தீங்கன்னா போ டைப்ஸ் கார்ட்ஸ் கூட 90 ருபீஸ்லேயும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கார்ட்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்கு. பட் ஆனால் 90 ருபீஸ்லேயே நமக்கு ஷாப்ல கிடைக்குது சார்.
ஆமாம். ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரி செலக்டட் ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டாக வந்து இந்த ஷாப்பில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நிறைய ஷாப்பில் வந்து எடுத்திருக்கோம், பட் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவான சொல்யூஷன் கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வெளியில் கண்டிப்பாக வாங்க போனீங்கன்னா ஹெவி ரேட்டாக சொல்லுவாங்க. Krish cards வந்தீங்கன்னா நீங்கள் எந்த கார்டு நீங்கள் பை பண்ணுறீங்களோ அது எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 20% எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டோட கிடைச்சிரும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இதுக்கு அடுத்து நம்மக்கிட்ட கொஞ்சம் ப்ரீமியமாக எதிர்பார்ப்பாங்க இல்லையா, ப்ரீமியம் கஸ்டமர்ஸ்க்கு அவங்களுக்கு எந்த மாதிரி கார்ட்ஸ் வச்சுருக்கீங்க?
ஆமாம், இந்த நம்ம ஷாப்ல இது மாதிரி எல்லாம் ப்ரீமியம் கார்ட்ஸ் இருக்கு.
ஸோ இப்போ உள்ள ட்ரெண்டிங் கார்ட்ஸ் இது எல்லாமே.
ஆமாம், Trending model.
Okay okay
Single page வரும். அது சிங்கிள் பேஜ் வரும்.
ஓகே. இது எல்லாமே சிங்கிள் கார்டு தான் உங்களுக்கு. ட்ரெண்டிங் உள்ள கார்ட்ஸ் உங்களுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைனோட கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரே சிங்கிள் கார்டில் உங்களுக்கு 8 செட் கண்டென்ட்ஸ் வந்து சிம்பிளாக குயிக்காக வந்து நீங்கள் முடிச்சிடலாம்.
நல்லா இருக்கும்.
ஸோ சிம்பிள் போட்டுட்டு இந்த மாதிரி இனிஷியல் பக்காவாக வந்து கொடுத்துடலாம்.
நேம்
கார்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக வந்துடும் கவர்.
ஸோ உள்ள கார்டும் இதுவும் வெளியில் பார்த்தீங்கன்னா கவரும் பார்த்தீங்கன்னா கார்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து 14 ருபீஸ்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் எந்த கார்டு எடுத்தாலுமே அது எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க.
வெரைட்டிஸ்.
ஸோ இங்கே கலெக்ஷன் பாருங்களேன், A to Z இருக்குது உங்களுக்கு பாருங்கள். இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் கார்டு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பக்காவான ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே வச்சுருக்காங்க. ஸோ இந்த கார்டு பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த பிரைட்டாக வந்து கோல்டன் கலரில் கலர் கொடுத்து கெட்டு வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சூப்பரான மாடல். இது கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வாங்க போனீங்கன்னா ஒரு 30 ரூபா 25 ரூபா அந்த மாதிரி ரேட்டு சொல்லுவாங்க. இந்த ஷாப்பில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாமே 14 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த ஷாப்பில் கொஞ்சம் ப்ரீமியமாக இன்னும் வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்சில் பார்க்குற ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் கார்ட்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக இது பார்க்கும்போது பாக்ஸ் கார்டு தான், ஆனால் குவாலிட்டி வந்து ஹெவியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதெல்லாம் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
50 ரூபாயில வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
ஸோ 50 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான கார்ட்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த கார்டை நீங்கள் டச் பண்ணி பாருங்கள் சார், உங்களுக்கு இந்த ஃபீல் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே ஓகே. ஸோ பாக்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த இன்விடேஷன் வந்து டச் அண்ட் ஃபீல் பார்க்கும்போது இது பேப்பரே கிடையாதுங்க, ஃபுல்லாக வந்து இந்த பைண்டிங் வரும்ல, ஸோ அந்த அட்டையில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இது மேரேஜ் முடித்தா கூட இது அப்படியே நீங்கள் வந்து வால்பேப்பராக ஏதாவது ரூமில் கூட அந்த மாதிரி சூப்பராக வந்து ஃப்ரேம் போட்டு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரேம் மாதிரியே இருக்குது கார்டு உங்களுக்கு. இதோட கார்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா. எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு வந்து 20% இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. சரி, நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாலும் சரி, நேரடியாக வந்தாலும் சரி, 20% டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஸோ இது வரைக்கும் நான் வீடியோ எடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப் நான் வீடியோ போட்டிருப்பேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கார்ட்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்போம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கார்ட்ஸ் உங்க இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அட்டையில் அது மாதிரி லேசர் கட்டிங்கில் அட்டைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிறைய கார்ட்ஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ முதல் தடவை இப்போ நம்ம வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா Krish cards இல் இந்த மாதிரி ஒரு மிரர் இன்விடேஷன் வந்து இப்போ தான் பார்க்குறேன். மிரர் இன்விடேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இது பார்க்குறது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் தான். ஸோ பின்னாடி என் கேமராலாம் தெரியும் பாருங்கள், கேமரா வேணாம்னா தெரிவாங்க. ஸோ என்னோட முகம் கூட இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு மிரரில் உங்களோட கண்டென்ட் வந்து அது மேலேயே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பேர் என்ன, இதோட என்ன விலை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிரர் இதெல்லாமே என்ன ஸ்டார்டிங் ரேட்டில் ஸ்டார்ட் ஆகுது?
நமக்கு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சைஸ் வேரியேஷனில் உங்களுக்கு டிஃபர் ஆகும்.
Okay okay. So இந்த மாதிரி ஒரு மிரர் இது மட்டும் கிடையாது, இங்கே மிரர் தவிர்த்து சில்வர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டன் இது இருக்குது பாருங்கள். பியூர் கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டெப்த்து கொடுத்து பக்காவாக சிம்பிளான கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அழியே அழியாது. நீங்கள் வருஷம் முழுக்க எத்தனை வருஷம் இருந்தாலும் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைஸ்க்கு ஏற்ற மாதிரி
இன்னும் ஸ்பெஷல் வந்து உட்லேயே நம்ம பண்ணியிருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா வுட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்விடேஷன். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்விடேஷன் வாங்கணும்னா நீங்கள் வந்து டைரெக்டாக ஷாப்புக்கு வாங்க. ஸோ உங்களால் தூரத்துலேருந்து வர முடியலன்னா அவங்களோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி இன்விடேஷன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா இது எல்லாமே நிறைய வேலைப்பாடு இருக்குது. ஏன்னா மிரரில் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பக்காவாக சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு பக்காவாக பண்ணுவாங்க. இது உடனெல்லாம் கிடைக்காது. மினிமம் ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா அதுவும் பக்காவாக பண்ணிடலாம்.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் அப்படியே ஷோ பண்ணுறேன். நீங்கள் வந்து எந்த மாடல் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து பக்காவாக வந்து பண்ணிடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான். இது ஸ்டாண்டர்ட் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எது எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி பக்காவாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முஸ்லீம் பார்த்தாச்சு, இந்து பார்த்தாச்சு, கிறிஸ்டின் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கிராண்டாக வந்து எதிர்பார்ப்பாங்க. அதாவது டிஜிட்டல் பிரிண்ட்டாக அவங்க கஸ்டமைஸ் ஃபோட்டோலாம் போட்டு பக்காவாக பெரிய சைஸில் ஃப்ரேம் மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கார்ட்ஸும் நான் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 18 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எது வந்தாலும் நீங்கள் டைரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணிட்டு கார்டு வந்து நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ண மாட்டோம் தான் தெரியும் அதோட கார்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. உங்களுக்கு சைஸ் வேரியன்ட் ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேருந்து எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே கஸ்டமைஸ் பண்ணலாம்.
இதுல வந்து சாமி போட்டோ இருக்கு இல்லையா, இதுல வந்து பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ கேட்டா கூட நம்ம இதுல போட்டு தரலாம்.
Okay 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 madam, இப்போ நம்ம கிட்ட நிறைய கார்ட்ஸ் நீங்கள் காமிச்சிருக்கீங்க.
customise நம்ம சைட்ல எப்பவுமே அவைலபிள் தான். ஆமா,
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டிங்காக ஏதாவது நம்ம கிட்டே இருக்கா?
கண்டிப்பா இருக்கு சார். உங்க கையை காட்டுங்களேன்
என்ன மேடம் இது கண்ணாடியை உடச்சி தூள் தூளாக கொடுத்துருக்கீங்க.
சார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கார்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ் கார்ட்ஸ்.
இது ஃப்ரெண்ட்ஸ் கார்டா?
ஆமா, நம்ம சின்ன
ஏதோ ஒரு பசில் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
வயசுல பசில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருப்போம் இல்லையா, விளையாண்டுருப்போம் இல்லையா.
ஆமாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிரியேட் பண்ணது. இது எல்லாருமே மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க சார் நம்ம ஷாப்ல.
ஓகே ஓகே. மொத்தமாகவே இது ஒரு 10 பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருக்கும்
ஓகே, பார்க்கறதுக்கு செட் பண்ணால் ஒரு சின்ன பீஸாக தான் வரும்.
கண்டிப்பா.
Okay okay. So அதுக்கு அது செட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்விடேஷனாக கிடைச்சிரும் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ மேடம் சொன்ன மாதிரி இது பசில் செட்டு உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க செட் பண்ணிவிட்டு செட் பண்ண பிறகு ஒரு இன்விடேஷன் கார்டாக வந்துடும். இதில் கண்டென்ட் அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாக்ஸில் போட்டு கொடுக்கும்போது அவங்க செட் பண்ணி அதை பார்க்கணும்.
ஆமா, செட் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும், என்னடா இது புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுல பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது கொஞ்சம் நல்ல ஃபீல் இருக்கும் அவங்களுக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் சார் இது.
Okay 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 okay. இது வரைக்கும் நான் வீடியோ எடுத்ததுலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கார்டு பார்த்துருக்கேன்.
கண்டிப்பா
ஸோ பசில் செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்விடேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க Krish cards. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கார்ட்ஸ் இந்த ஷாப்பில் நிறைய இருக்குது. இது ஜஸ்ட் சாம்பிள் தான். இந்த மாதிரி நிறைய வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா விஷயத்துக்கான கார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. லோயஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் கிடைச்சிடும் நீங்கள் எந்த கார்டு பர்ச்சேஸ் பண்ணாலும். இப்போ நம்ம ஷாப்பில் கஸ்டமர்ஸ் வாங்குறதுக்கு வந்து மினிமம் எத்தனை கார்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் நம்மகிட்ட?
மினிமம் 100 கார்ட்ஸ் வரைக்கும் பண்ணலாம் சார்.
மினிமம் 100.
ஆமா,
ஸோ நீங்கள் வந்து 1000 கார்டு 500 கார்டு கிடையாது. மினிமம் 100 கார்டு பர்ச்சேஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து டெலிவரி அனுப்புவாங்க. ஸோ டெலிவரி வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து போனால் எத்தனை நாளைக்கு டெலிவரி கிடைக்கும்?
ஆர்டர் பார்த்தீங்க இப்போ வந்து கஸ்டமர் வந்து கண்டென்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிட்டு டிசைன் எல்லாம் ஓகே அப்படின்னா உங்களுக்கு 3 டேஸ்ல கையில கிடைச்சிரும் சார்.
3 டேஸில் கொடுத்துரும்.
கண்டிப்பா.
ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரே ஷாப்பில் உங்களுக்கு வந்து மேரேஜ் நீங்கள் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக செட்டப் வேணும்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு தவிர மீதி எல்லாமே பக்காவாக வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது கிறிஸ் ஃபோட்டோகிராஃபியும் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து மினிமம் ரொம்ப லோயஸ்ட் பட்ஜெட்டில் நல்ல ப்ரீமியம் செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஃபோட்டோகிராஃபி என்ன விலை இருக்குது? 29,999 ரூபா.
ஆமாம், அந்த ப்ரைஸ்லேயே நமக்கு ஸ்டார்ட் ஆகுது.
Okay
இது பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் ஃபங்க்ஷன் இல்லையா?
okay okay
so வந்து நமக்கு வந்து 16,999லேயே நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
okay option பார்த்தீங்கன்னா A to Z உங்களுக்கு வந்து பக்காவாக கிடைச்சிது. உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃபங்க்ஷன் ரிசப்ஷன் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து 30,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வெளியில் நீங்கள் பணம் போனீங்கன்னா 40,000 ரூபா, 45,000 ரூபாய் அந்த மாதிரி ரேட் சொல்லுவாங்க. பட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் 30,000 ரூபாய்க்கே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துறாங்க. அதில் என்னென்ன கவர் அப் ஆகுதுன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. Traditional photo, traditional video and candid photo, photo album இதெல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 ரூபாயில பண்ணி கொடுத்துருக்காங்க வெட்டிங் அண்ட் ரிசப்ஷன் உங்களுக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸோட கொடுப்பீங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக யாருமே பண்ண மாட்டாங்க. கிறிஸ் ஃபோட்டோகிராஃபிக்கு வந்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நீங்கள் வந்து புக் பண்ணிட்டு போகலாம். ஸோ இங்கே இன்விடேஷன் வாங்குனீங்கன்னா இங்கேயே ஃபோட்டோகிராஃபியும் நீங்கள் புக் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பரான HD குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து வீடியோ அண்ட் ஃபோட்டோகிராஃபி எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த ஷாப்புக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் எப்படி அவங்களோட நம்பர் எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஷாப்பில் என்ன ஸ்பெஷல், அதாவது இப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒன்லி கார்டு மட்டும் சேல் பண்ணுறவங்க இருக்காங்க.
ஆமாம்
இப்போ நம்ம கிட்ட கார்டும் கொடுத்து பிரிண்டிங்கும் இங்கேயே பண்ணாங்கன்னா எத்தனை டேஸ்க்கு டெலிவரி பண்ணுவீங்க?
சார், இப்போ வந்து பார்த்தீங்க, இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க, அவங்க வந்து கார்டு சூஸ் பண்ணி டிசைன் எல்லாமே ஓகே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க 2 டேஸ்ல நமக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோம்.
2 டேஸில் டெலிவரி கொடுத்துடலாம்.
2 டேஸ்லேயே கொடுத்துடலாம்.